மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா அரங்கக்குடி கிராமத்தைச் சேர்ந்த நூருல் அமீன் என்பவரை அரங்கக்குடி ஜமாத்திலிருந்து தள்ளி வைத்துள்ளனர். இதன் காரணமாக கிராமத்தில் நடைபெறும் திருமணம் உள்ளிட்ட எந்தவிதமான நிகழ்வுகளுக்கும் நூருல் அமீனுக்கு அழைப்பு விடுக்காமல் புறக்கணித்து வந்துள்ளனர். முத்தவல்லி எனப்படும் ஜமாத் நாட்டாமை பொறுப்பு வைத்து வரும் திமுக பொதுக்குழு உறுப்பினரான அர்ஷத் என்பவர் இதற்கு காரணம் என்றும், ஜமாத் தேர்தல் தொடர்பான முன்விரோதம் காரணமாக தன்னை ஊரை விட்டு விலக்கி வைத்துள்ளதாகவும், இது குறித்து கேள்வி கேட்டதற்காக தன் மீது அர்ஷத் உள்ளிட்ட ஐந்து நபர்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் நூருல் அமீன் காவல் நிலையம் மற்றும் மாவட்ட ஆட்சியருக்கு புகார் அளித்திருந்தார். திமுக பிரமுகர் என்பதால் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காத நிலையில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதி அரசர் பாலாஜி விவகாரம் தொடர்பாக பன்னெண்டு வாரங்களுக்குள் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டார். நீதிமன்ற உத்தரவின் நகலை மாவட்ட ஆட்சியரிடம் நூருல் அமீன் வழங்கினார். தொடர்ந்து தனக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்று அப்போது அவர் கேட்டுக்கொண்டார்.
மயிலாடுதுறை மாவட்டம் இளையாலூர் ஊராட்சி அரங்கக்குடி கிராமம். இதில் ஊர் ஜமாத்தை சேர்ந்த நான் ஊர் விளக்கம் செய்கிறதா ஒரு புகார் கொடுத்துருந்தேன். எஸ்பி ஆஃபீஸில் நான் கொடுத்துருந்தேன், கண்காணிப்பாளர் ஆஃபீஸில் கொடுத்துருந்தேன், ஆய்வாளர் ஆஃபீஸ்லேயும் கொடுத்துருந்தேன் செம்பனார் கோயிலில். இது சம்மந்தமாக என்னை அடிச்சிட்டாங்க. இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று என்னை பள்ளிவாசலில் வச்சு அடித்தாங்க. ஏன் அடித்தாங்கன்னு சொன்னாக்கா, நான் ஊருக்கு சம்மந்தமாக நான் நல்லது வேணும்னு சொல்லிட்டு நான் நடவடிக்கை எடுத்தேன். நான் ஊருக்கு எலெக்ஷன் கொண்டு வந்து நிப்பாட்டினேன். அது சம்மந்தமாக நீ என்ன பெரிய ஆளாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில் க கொச்ச வார்த்தையில் என்னை திட்டி ஒரு அஞ்சு நபர் என்னை அடித்தாங்க. அரசத்து, சம்சுதீன், மஜீது, ஃபைஸு, ரியாத்து அஞ்சு பேர் சேர்ந்து இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மத்தியானம் பள்ளிவாசலுக்கு தோல்றதுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு போங்க ஜமாத்தார்கள்னு சொன்ன உடனே அஞ்சு நிமிஷம் நான் உட்காந்துட்டு எழுந்திரிச்சேன். அப்போ நீ என்னடா பெரியவனாடா அப்படின்னு சொல்லிட்டு என்னை சாத்தி எடுத்தாங்க. கொச்ச வார்த்தையில் கண்ணா முன்னாடி பேசி ஒருமையில பேச அடித்த உடனே என்னால் அடிச்சாங்க முடியாமல் அதுக்கப்புறம் என் நண்பரை வரவழைச்சு நான் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெரியார் மருத்துவமனையில் நான் சிகிச்சை பெற்று அதில் நான் வெளியில் வந்தேன். வெளியில் வந்து அதுக்கப்புறம் கண்காணிப்பாளர்கிட்ட நான் மனு கொடுத்துருந்தேன். என்கிட்ட செம்பனார்கோயில் ஆய்வாளர் மூலயமா என்கிட்ட வந்து செம்பனார்கோயில் ஸ்டேஷன்லேருந்து பேட்டி எடுத்துகிட்டு போனாங்க. நான் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கு எந்த நடவடிக்கை இல்லைங்கிற பட்சத்தில் நான் வந்து திரும்பி கண்காணிப்பாளர் சந்திச்சு அவர்கிட்ட நான் பேட்டி கொடுத்துருந்தேன். அங்கேயும் எனக்கு வந்து சாதகமான எந்த ஒரு இதை எஃப்ஐஆர் எதை போடல, அவங்க பேரில் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா அர்ஷத்துங்கிறவர் பிரமுகர் திமுகவில் பொதுக்குழு உறுப்பினராக இருக்கார். அதனால அவரு அவர் பேர்ல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்ன செய்யறாங்க, பயப்படுறாங்களா என்னன்னு எனக்கு ஆனால் தெரியாது. நான் பாதிக்கப்பட்டேன்னா எனக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அணுகிறப்ப எதுவுமே செய்யாம அப்படியே அமைதியா இருந்தாங்க. கலெக்டருக்கும் நம்ம அறிவிச்சிருந்தோம், அவங்களும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீதியரசர் பாலாஜி ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ பன்னெண்டு வாரத்தில் நடவடிக்கை சம்பந்தமாக எடுத்துட்டு நீங்கள் எங்களுக்கு வந்து முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் பன்னெண்டு அதன் அடிப்படையில் நான் கொடுத்திருந்த பொண்ணு ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு க ஆட்சியர் ச மயிலாடுதுறை ஆட்சியர் சந்திச்சு இந்த மனு கொடுத்தேன். அவர் ஆய்வு நான் மேற்கொண்டு நான் வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. அவர் எடுப்பார்னு நான் எனக்கு நீதி வெல்லும், நீதி எனக்கு கிடைக்கும் நான் வந்து நம்புறேன். பிரச்சனைக்கு காரணம் என்னன்னா, எங்க அரங்ககிரி கிராமத்துல நீண்ட நாளாக கிட்டத்தட்ட இருபது வருஷமா முத்துவலி எலெக்ஷன் கொண்டு வராம இருந்திருந்தாங்க. நான் வந்து தலையிட்டு சமூக ஆர்வம் செய்யணும் அப்படின்றதுனால கொண்டு ஆறு செஞ்சு எலெக்ஷன் எலெக்ஷன் கொண்டு வந்தோம். ஹைகோர்ட்ல ஆர்டர் வாங்கின பீரியடு தான் நாங்கள் கொண்டு வந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இது வந்து இது தாங்க முடியாம தான் இந்த அர்ஷத்து அவரு அவர் சித்தப்பா சேர்ந்துட்டு என்னை வந்து அர்ஷத்துங்கிறது பொதுக்குழு உறுப்பினராக இருக்காரு திமுகல. அவரும் அவரோட குண்டர்களை வச்சுதான் என்னை தாக்குனாங்க. இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நான் கொடுத்த தாக்கலுக்கு நான் காயப்பட்டு நான் வந்து அவசர சிகிச்சையில சேர்ந்து பெரியார் மருத்துவமனை, மயிலாடுதுறை பெரியார் மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெற்று தான் வெளியில வந்தேன். அப்போ நடவடிக்கை எதுவுமே இல்லைங்கிறதுனால தான் என்னால் எதுவுமே தாங்க தாங்க முடியாமல் கொண்டு போய் நான் ஸ்டேஷனில் எஸ்பி கிட்டேயும் கொண்டு புகார் கொடுத்தோம். புகாரின் பேரில் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. போதுமா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.